Hello viewers, Baakiyalakshmi new promo. Iniya வந்து நம்மளால தான் நம்மளுடைய அம்மாவுடைய பிஸ்னஸே போச்சுன்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க. பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாரு இனியா, உன்னால் ஒன்றும் இல்லை சரி, எனக்கு கவலைப்படாதுன்றாங்க. அப்புறமா இனியா அவங்களுடைய ஹஸ்பண்ட் கிட்ட, உங்களுடைய அப்பா இப்படி பண்ணது ரொம்பவே தப்பு. ஏன்னா என் அம்மா அந்த பிஸ்னஸை பண்ண எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? உங்களுக்கு என்ன அசால்ட்டாக அதை வாங்கிட்டீங்க இனியா? என் அப்பா என்ன அதை கட்டாயப்படுத்தி வாங்கினாங்க. உங்களுடைய அம்மா தான் வந்து அதை விருப்பப்பட்டு கொடுத்தாங்க. ஆனால் அதை ஒரு வார்த்தை கூட என் அம்மா சொல்லலையே. விருப்பப்பட்டு கொடுத்துருந்தா என் அம்மா அதை சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் என் அம்மா கிட்ட அதை கட்டாயப்படுத்தி தான் வாங்கியிருக்கீங்கன்ட்டு இனி அவங்களுடைய ஹஸ்பண்ட் கிட்ட சண்டை போடுறாங்க. அதுக்கு அவங்களுடைய ஹஸ்பண்ட், என்ன ரொம்பவே பேசிட்டு இருக்க, என்கிட்ட இந்த அளவுக்கு வாயாடக்கூடாது, ஒழுங்கா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார், நீ என்ன சொல்கிறது, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு மாறி மாறி ஆர்கியூமெண்ட் பண்ணவும் ஒரு கட்டத்தில் இனியாவுடைய ஹஸ்பண்ட் வந்து இனியாவை அடிச்சிடுறாங்க. இனியா அதனால ஷாக் ஆகுறாங்க. அந்த நேரம் பார்த்து பாக்கியா வரவும் ரொம்ப கோவமாக கத்துறாங்க, எதுக்காக என் பொண்ணு நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இனியா ரொம்ப ஓவராக பேசினா அதனால தான், அதனால அடிப்பீங்களா அப்படின்றாங்க. அம்மா தப்பான இடத்துல கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டணும்னு தோணுதுட்டு இனியா ரொம்ப எமோஷனலாக பாக்கியோ கட்டி பிடிச்சிட்டு அழுறாங்க. இனி பாக்கியா என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.